பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாயுள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக, என் அன்பிற்கினிய சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொளியின் மூலமாய் நான் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். அன்பிற்கினிய சகோதரர்களே, இன்றைய பொழுதில் சமூக ஊடகங்கள் சமூகத்தில் கடுமையான பணியாற்றி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த நாம் இந்த சமூக ஊடகத்தை எவ்வாறு பயன்படுத்துகிறோம், அதை எவ்வாறு மக்களுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை இன்றைக்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். குறிப்பாக இன்றைய எல்லா பிரச்சாரங்களுமே சமூக ஊடகங்களின் மூலமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற தொலைக்காட்சியை கூட மக்கள் நம்பவில்லை, ஆனால் சமூக ஊடகங்களை நம்புகிறார்கள். அதிலே தவறுகள் சில வந்தாலும் செய்திகள் உடனுக்குடன் மக்களிடத்திலே போய் சேர்ந்து விடுகிறது. இன்றைக்கு தொலைக்காட்சி நிறுவனங்களை பிஜேபி முழுவதுமாய் விலைபேசி வாங்கிவிட்டது. அதாவது பிஜேபி என்ன சொல்லுகிறதோ, அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை சொல்லுகிற, அதை செய்கிற ஒரு நிறுவனங்களாக தொலைக்காட்சிகள் மாறிவிட்டன. ஆனால் இந்த நேரத்தில் சமூக ஊடகங்கள் ஒரு சிறந்த பணியை திறம்பட செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் சமுதாயம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்றால், இயக்கங்களுக்கு சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறோம். நாம் சிலர் இந்த சமூக ஊடகத்தின் மூலமாக இஸ்லாமிய பிரச்சாரத்தை செய்கிறார்கள், தங்களுடைய கருத்துக்களை மக்கள் மத்தியிலே பரப்புகிறார்கள். பல இயக்கவாதிகள் மற்றவர்களை குறை சொல்லுவது, அவர்களை விமர்சிப்பது அல்லது விமர்சிப்பவர்களுக்கு பதில் சொல்வது என்கிற ஒரு நிலையில்தான் இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த சமூக ஊடகத்தை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கிற அந்த யுக்தியை நாம் இதுவரை அடையவில்லை. ஒரு பெரிய ஆயுதம், ஒரு மாபெரும் ஆயுதம் நம் கைகளிலே இருக்கிறது, நம்முடைய குழந்தைகளின் கைகளில் இருக்கிறது, இளைஞர்களின் கைகளில் இருக்கிறது, பெண்களின் கைகளில் இருக்கிறது, படித்தவர்கள் அனைவருடைய கைகளிலும் இருக்கிறது, பாமரர்களிடமும் இருக்கிறது. ஆனால் அது எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது, அது எவ்வாறு சமூகத்துக்கு பயனாகிறது என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நாம் இந்த சமூக ஊடகத்தின் மூலமாக நம்முடைய கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறோமா? மார்க்க விஷயங்களை நான் நம்முடைய நண்பர்களுக்கு சொல்லியிருக்கிறோமா? அதை மெருகூட்டி இருக்கிறோம், மெருகூட்டி அந்த மக்களிடத்திலே நாம் அந்த செய்திகளை பரப்புகிறோமா என்றெல்லாம் நாம் இன்னைக்கு ஆய்வு நடத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏனைய சமூகங்கள் இன்றைக்கு இந்த சமூக ஊடகங்களின் மூலமாக ஒன்றுபடுகிறார்கள். அவர்கள் இணைந்து செய்வதற்குரிய ஒரு யுத்தியை இதன் மூலமாக அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய சமூகம் ஒன்றுபட்டிருக்க வேண்டிய சமூகம், ஒரு இறைவனை வழிபடுகிற சமூகம், அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களுடைய அடிச்சுவட்டை பின்பற்ற வேண்டிய சமூகம் இன்றைக்கு பல்வேறு பிரிவுகளாக நாம் பிரிந்திருப்பதாலே தான் நாம் இன்றைக்கு பல்வேறுபட்ட துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். உலகளாவிய அடிப்படைகளையும் பாருங்கள். இன்னைக்கு நமக்கு கிலாபத் என்பதே இல்லை. முஸ்லிம்களுக்கு ஒரு தலைமையே இல்லை. உலகமெங்கும் தலைமை இல்லை. அது இந்தியாவிலும் இல்லை, தமிழ்நாட்டிலும் இல்லை, ஊரிலும் இல்லை, நம்முடைய வீடுகளிலும் இல்லை. இதுதான் இன்றைக்கு நிதர்சனமான உண்மை. நாம் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவரை அனுசரித்து வாழ சொல்லுகிறது இஸ்லாம். ஆனால் நாம் அப்படி வாழ்கிறோமா? நம்முடைய இன்னைக்கு ஒரு சின்ன குறிப்பை நான் இந்த நேரத்தில் சொல்ல ஆசைப்படுகிறேன். ரமலான் மாதம் வந்து விட்டாலே நாம் பெருநாளையே மூன்று விதமாக கொண்டாடுகிற ஒரு சூழலை இன்றைக்கு உண்டாக்கி வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது மெத்த பிடித்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள், நாங்கள் விஞ்ஞானத்தை ஆய்வு செய்து அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள், அப்படி அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தாலும் பெருநாள் தொழுகையை மட்டும் ஒன்றுபடுத்தி ஒரே நாளிலே தொழுகிற ஒரு சூழலை இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறோமா என்றால் இல்லை. அது எல்லாம் செய்கிறவர்கள் யார் என்று கேட்டால் மெத்த படித்தவர்கள், நாங்கள் தான் இஸ்லாத்தினுடைய அடையாளம் என்று சொல்லுகிறவர்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படி நாம் பிரிந்திருக்கிறோம். அதாவது வேடிக்கையாக சொல்லுவார்கள், 1000 சாமிகளை கும்பிடுகிறவர்கள் ஒரே நாளிலே தீபாவளி கொண்டாடுகிறார்கள், ஒரே நாளிலே பொங்கல் கொண்டாடுகிறார்கள். ஆனால் ஒரு இறைவனை கொண்டாடுகிற, ஒரு இறைவனை வழிபடுகிற நாம் 3 தினங்களிலே இதை செய்கிறோம் என்கிற நிலை இருக்கிறது.
அது ஒரு பக்கத்தை வைத்து விடுவோம். மற்ற பக்கத்தில் இருக்கிற இந்த சமூக ஊடகங்களில் நம்முடைய பங்கு என்பது மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. அதாவது ஏன் சமூக ஊடகங்களில் இஸ்லாத்தை பற்றி வரவில்லையா? வருகிறது. நாம் நம்முடைய விகிதாச்சார அடிப்படையிலே பார்த்தால் அதில் ஒன்றுமே இல்லை. அதிலேயும் குழுச்சண்டைகள், அதிலேயும் தவறான விஷயங்களை சொல்லுகிறவர்களுக்கு மத்தியில் அது அப்படி இல்லை என்று அந்த சண்டைகளை நாம் ஆரம்பித்து விடுகிறோம். ஆகவே அன்பு சகோதரர்களே, இளைஞர்களே, நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் பாசிட்டிவ் கோணத்தில், அதாவது எதிர்மறை கோணத்திலேயே நாம் எதையும் சிந்திக்காமல் அதை ஒரு பாசிட்டிவாக நாம் அந்த செயல்களை செய்ய வேண்டும் என்றுதான் இந்த சமூக ஊடகங்களை பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் நாம் இந்த இளைஞர்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிற ஒரு மொழியாக இருக்கிறது. அன்புக்கினியவர்களே, நீங்கள் கூடுமானவரை இணையத்தில் சண்டையிடாதீர்கள். ஒரு கொள்கையை நாம் அதை அறிமுகப்படுத்துகிறோம், ஒரு நல்ல விஷயத்தை நாம் செய்வதற்கு இருக்கிறோம் என்றால் அதை நீங்கள் பிரச்சாரமாக எடுத்துச் செல்லுங்கள். எடுத்துச் செல்லுகிற விஷயங்களிலே கூட மண்டல வாரியங்களாக பிரித்து அதை ஒழுங்கான முறையில் நாம் அதை ஒரு யூனிஃபார்மாக, ஒரு நேர்த்தியாக அந்த விஷயங்களை நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். இப்போ கூட ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மாநில ஊடகப் பிரிவு இருக்கிறது, அதுக்கு அடுத்தபடி மண்டல ஊடகப் பிரிவு இருக்கிறது, அதற்கு கீழே மாவட்ட ஊடக பிரிவுகள், ஊடகத்தினுடைய செயலாளர்கள் இருக்கிறார்கள். இப்போ ஒரு நெட்வொர்க் நம்ம வச்சிருக்கிறோம், மாநிலம், மண்டலம், மாவட்டம். அப்ப செய்திகளை கூட இப்பொழுது ஒரு மாவட்டத்தில் நிகழ்ச்சி நடக்கிறது என்றால் அந்த மாவட்ட ஊடக பிரிவினுடைய அந்த மாவட்ட நிர்வாகத்தினுடைய அனுமதி பெற்று அந்த ஊடக செயலாளர்கள் அதை அவர்களுடைய மண்டலத்திற்கும் மாநிலத்திற்கும் அனுப்ப வேண்டும். அப்படி அனுப்பினால் அதை பரிசீலித்து அதை உடனடியாக அதை ஒரு பிரச்சாரத்துக்கு அவர்கள் எடுத்துச் செல்வார்கள். அப்படி பரப்புகிற நாம் அந்த நம்முடைய இயக்க செய்திகளை அவ்வாறு பரப்பினால் மட்டும்தான் அது ஒரு கோஆர்டினேட் ஒழுங்காக இருக்கும். இப்போ ஆளுக்காள் நான் ஒன்று எடுத்துட்டு அங்கே ஒருத்தர் போடுறது, இங்கே ஒருத்தர் போடுறது அப்படின்னா உங்கள் மாவட்டங்களிலேயே எந்த நிகழ்ச்சி நடக்கிறதா என்பது தெரியாமல் போய்விடும். ஆகவே இந்த செய்திகளை நாம் சேகரிக்கும் பொழுது மிக கவனமாக அந்தந்த மாவட்டங்களும் ஊடகப் பிரிவு செயலாளர்கள் மூலமாக நீங்கள் உங்களுடைய மாநில குழுமத்திற்கு அனுப்புங்கள். அதன் மூலமாக அது பரிசீலிக்கப்பட்டு அது மக்கள் மத்தியிலே பரப்பப்படும்.
இது இயக்க செய்தி மட்டுமல்ல, உங்களுக்கு தோன்றிய நல்ல விஷயங்கள், மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது இயக்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அவைகளை நீங்களே காட்சிப்படுத்தி, அல்லது ஒரு பகுதியில் ஒரு தப்பு நடக்கிறது, அந்த தப்பை காட்சிப்படுத்த வேண்டும். அதற்கு ஒரு விடியலை நாம் எப்படி உண்டாக்க வேண்டும் என்பதையும் அதில் நாம் சொல்லி, அதை எவ்வாறு அந்த தவறை களைவது என்பதையெல்லாம் உங்களுடைய காட்சிப்படுத்துவதன் மூலமாக அதை முறைப்படுத்தி நீங்கள் இங்கே மாநில ஊடகப் பிரிவுக்கு அனுப்பும் பொழுது அவர்கள் அதை முறையாக அது சரி செய்யப்பட்டு அது மக்களிடத்திலே அது பரப்பப்படும். இன்றைக்கு நீங்கள் பார்த்தால் அரசியல் கட்சிகளே இன்றைக்கு அவர்களுடைய முழு பலமே ஊடகமாகத்தான் இருக்கிறது, சமூக ஊடகமாக. அந்த சமூக ஊடகத்தின் மூலமாகத்தான் அது அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இல்லை பிஜேபியினுடைய ஊடக பிரிவு எப்படின்னா அவன் வந்து சம்பளம் கொடுத்து வச்சு பொய்யான செய்திகளை பரப்புவதற்காக வச்சிருக்கான் அவன். ஆனால் நாம் அப்படி அல்ல, சரியான செய்திகளை பரப்புவதற்கு நாம் இதை இவ்வாறாக நாம் கையாள வேண்டும். அது முழுமையாக நீங்கள் வந்து இயக்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் என்று அல்லாமல், அது மட்டும் இல்லாமல் இனிமேல் இன்ஷா அல்லாஹ் தனித்தனியாக இந்த ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்புகளிலும் சண்டை போடுவதை நிறுத்திவிடுங்கள். அது நமக்கு அவர் நம்மளை பற்றி சொல்லுகிற விமர்சனங்களுக்கு அந்த விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த விமர்சனங்களை நீங்கள் ஊடகப் பிரிவினுடைய தலைமைக்கு அதை நீங்கள் அனுப்புங்கள். அதை அவர்களுக்கு சேர் செய்யும் பொழுது அதற்குரிய பதிலை ஒரே மாதிரியான கொச்சைப்படுத்தாமல் அந்த பதிலை அல்ல அதற்குள்ள நடவடிக்கைகளை அங்கே நிர்வாகங்கள் கண்டிப்பாக செய்வார்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களை, ஒரு பெரிய வல்லமை பொருந்த ஒரு ஆயுதத்தை நாம் கையாளாக தெரியாமல் நாம் இன்றைக்கு முடமாகி கிடக்கிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே தான் இந்த ஊடக பிரிவை அதாவது உற்சாகத்தோடு அதை முறையாக கையாள தெரிந்தவர்களை வைத்து இவைகளை நீங்கள் இந்த காணொலிகளை உருவாக்க வேண்டும். மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அதை பிரச்சாரத்தின் அடிப்படையில் அதை சமூகத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும். சமூக ஒற்றுமைக்காக எடுத்துச் செல்ல வேண்டும். ஆங்காங்கே நடக்கிற அந்த ஜமாத் பிரச்சனைகளில் சில நல்ல பிரச்சனைகள் நடந்தால் அதை மக்களிடத்திலே கொண்டு போவதற்கு நாம் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆகவே இந்த ஊடகத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை இன்ஷா அல்லாஹ் வருகிற 5ஆம் தேதி மாநில ஊடக பிரிவினுடைய நிர்வாகம் ஒரு காணொளி மூலமாக ஒரு கலந்துரையாடலை வைத்திருக்கிறார்கள். அதில் மாநில மண்டல நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகள், அதாவது மாவட்ட ஊடக நிர்வாகிகளும் அதில் கலந்து கொண்டு இந்த ஊடகத்தினுடைய இந்த கலந்துரையாடலிலே நீங்கள் கலந்து கொண்டு எவ்வாறு நாம் ஊடகத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு போகும் என்பதை பற்றியான பயிற்சியை நீங்கள் எடுக்க வேண்டும். பயிற்சி இல்லாதவர்கள், எங்களுக்கு இது இப்படிப்பட்ட பயிற்சி இல்லை என்றால் பயிற்சி உள்ளவர்களை வைத்து உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் பயிற்சி தரப்படும். இனிமேல் ஊடகத்தை நல்ல விஷயங்களுக்காக நாம் பயன்படுத்துவோம் என்கிற உறுதியோடு நிறைவு செய்கிறேன். ஆகிர் தவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.